அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பொதுவாக மகர ராசியில் பிறந்தவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க. தன்னம்பிக்கையாக வாழணும்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி இவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. உண்மையை மட்டுமே பேசுவாங்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுனாலயோ என்னமோ இவங்களுக்கு எதிரிகள் நிறைய இருப்பாங்கங்க. ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் சமாளிப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ளார இவங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லார் கூடயும் அன்பாக பழகுவாங்க. முக்கியமாக அப்பா அம்மா கூட ரொம்பவும் பாசக்கார பிள்ளையாக இருப்பாங்க. அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி யாராவது இருந்தாங்களா அவங்க கூட ரொம்ப சண்டை போடுவாங்க. ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வாழணும், வெளியில் கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கங்க. ரொம்பவும் சிக்கனமாக பட்ஜெட் போட்டு வாழுறவங்க தாங்க மகர ராசிக்காரங்க. ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்துக்கிறவங்க மகர ராசிக்காரவங்க. அனாவசியமாக பேச மாட்டாங்க, அனாவசியமாக கோவப்பட மாட்டாங்க. கோவப்பட்டாலும் அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். அவங்க மேலே தப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க அமைதியாக இருப்பாங்க. தப்பு இல்லைன்னா அவ்வளோதான், அந்த இடமே ரெண்டாயிடும். அந்த அளவுக்கு கோவம் வந்துடும். சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் உண்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களும் எல்லாத்துக்கிட்டையும் உண்மையாக தான் இருப்பாங்க. மகர ராசிக்கு 12ஆம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. துணிச்சலும் எதையும் சாதிக்கும் மனப்பக்குவமும் வாய்க்கும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். இந்த புத்தாண்டில் பல வகையிலும் வெற்றிகள் சூழ்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். என்றாலும் அலைச்சலும் திடீர் பயணங்களும் அத்தியாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். இந்த ஆண்டு பிறக்கும்போது 7ஆம் வீட்டில் செவ்வாய் நிற்பதால் மனைவியுடன் விவாதங்கள், சந்தேகம், பிரிவு வரும். முன்கோபத்தை குறைக்க பாருங்கள். இந்த வருடம் முழுவதும் சனி 2ஆம் வீட்டில் அமர்ந்து ஏழரை சனியில் பாதச்சனியாக இருப்பதால் உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள். இந்த புத்தாண்டின் தொடக்கம் முதல் 25/4/2025 வரை உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் கேது நிற்பதால் தந்தைக்கு மருத்துவ செலவுகளும் அவருடன் வீண் விவாதங்களும் வந்து போகும். தாய் வழி சொத்துக்களை பெறுவதில் தடைகள் வந்து விலகும். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மைகள் வந்து நீங்கும். ஏப்ரல் 25 வரை 3ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் துணிச்சல் பிறக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் வரும். திட்டவட்டமாக சிலர் முடிவெடுப்பீர்கள்.
சகோதர வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. அரசியல் செல்வாக்கு உயரும். சொத்து சேரும். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைத்து மகிழ்வீர்கள். ஏப்ரல் 26 முதல் வருடம் முடியும் வரை ராசிக்கு 2ஆம் வீட்டில் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் தொடர்வதால் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். பேச்சில் கடுமை காட்டாதீர்கள். நீங்கள் யதார்த்தமாக பேசுவதை கூட சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். பயணத்தில் சிறு விபத்துக்கள் ஏற்படலாம் என்பதால் வாகனத்தை இயக்கும் முன் எரிபொருள் இருக்கிறதா, பிரேக் இருக்கிறதா என சரிபார்த்து கொள்ளுங்கள். அனாவசியமாக மற்றவர்களின் விவகாரத்தில் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீர்கள். புத்தாண்டின் தொடக்கம் முதல் 10/5/2025 வரை குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் நிற்பதால் நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக தீரும். சிலருக்கு குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்துவீர்கள். மகனுக்கு உயர்கல்வி உத்தியோகம் சிறப்பாக அமையும். குடும்பத்தினருடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று நேர்த்தி கடன் நிறைவேற்றுவீர்கள். மே 11 முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு குரு 6ஆம் வீட்டில் மறைவதால் சின்ன சின்ன காரியங்களை கூட 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டி வரும். விஐபிக்களை பகைத்து கொள்ளாதீர்கள். சட்ட விதிகளை மீறி யாருக்கும் உதவ வேண்டாம். சிலர் தங்களின் ஆதாயத்திற்காக உங்களை பற்றி தவறான வதந்திகளை பரப்புவார்கள். வியாபாரிகள் பக்கத்து கடைக்காரருடன் இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தொட்டது துலங்கும். கெட்டது விலகும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மருந்து மற்றும் உணவு வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். சிலர் புது கிளைகளை தொடங்குவீர்கள். கூட்டு தொழிலில் பங்குதாரர்களின் கொட்டம் அடங்கும். உங்களின் ஆலோசனைக்கு தலையசைப்பார்கள். இதுவரை மகர ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.